ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஒவ்வொரு கிரகங்கள் பெயர்ச்சியாகும் போதும் ஏதாவது ஒரு விதத்தில் நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருடைய மனதிலும் இயலும் ஸோ அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த குரு நிச்சயமாக உங்களுக்கு அமையும் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்போ நடக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்க இருக்கிறது ஸோ இதுவரைக்கும் குரு பகவான் ரிசப மனையில் உட்கார்ந்திருந்தார் இப்போது எங்கே மாறப் மிதுன மனைக்கு மாறப்போகிறார் போகிறார் மிதுன மனையில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக துலாம் வீட்டையும் தனது சம சப்தம பார்வையாக அதாவது ஏழாம் பார்வையாக தனுசுமனையும் ஒன்பதாவது பார்வையாக கும்பமனையும் பார்த்து புனிதப்படுத்தப் போகிறது அப்போ குரு வந்து எப்பவுமே நல்லது நல்லது செய்யக்கூடிய ஒரு கிரகம் பயிற்சியாகும் நல்ல நன்மைகளே நடக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு அதுவும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் குரு பகவான் எந்த நிலையில் இருக்க ஆட்சி பலத்தோடு இருக்காரா மூணு திரியோண பலத்துடன் வலிமையாக இருக்காரா உச்சத்தோடு இருக்காரா நீச்சமாக இருக்கிறதா அல்லது அஸ்தங்கமாகி இருக்கிறதா பகை கிரகத்தினுடன் சேர்ந்திருக்கிறா இதை பொறுத்த ஒரு இம்பேக்ட் இருக்குது இப்போ உங்களுக்கு குருதசா அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அதுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது ஸோ இந்த குரு பயிற்சியால் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் என்பதை தனித்தனியே டீட்டெயிலில் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாலே நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க சிம்மராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பயிற்சியால் என்ன நன்மைகள் என்ன மாற்றங்கள் திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு அங்கிறது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு யார் அப்படின்னா ஐந்துக்குரியவன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதி குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி அந்த குரு அதே சமயத்தில் எட்டுக்குரியவன் அட்டமாதிபதி வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவனும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவனும் தான் அந்த குரு பகவான் அந்த குரு பகவான் இந்த பயிற்சியில் இதுவரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து இப்போ பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறது அப்போது குரு பகவானால் சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு வருடமாகத்தான் அமையும் குருவால் யோகம் எட்டு திடீர்க்குரியவன் பதினொன்று அப்போ திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும் திடீர் சேஞ்சஸ் அதாவது சேஞ்சஸ் என்னென்ன இடமாற்றங்கள் மாற்றங்கள் இது வரைக்கும் ஒரு தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா இப்போ அடுத்த ஸ்டேட்டுக்கு போக போகிறீங்க அல்லது வெளிநாட்டுக்கு போக போகிறீங்க ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத அமைப்பு திடீர் ப்ரொமோஷன் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ பதினோராம் இடத்துல இருக்கார் அல்லவா அப்போ திடீர்னு உங்களுக்கு ஒரு லாபத்தை தரணும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது குழந்தைகளால் லாபம் திடீர்னு குழந்தை பிறப்பு குழந்தை பிறப்புல பல தடைகள் பல பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த சிம்ம என்பவர்களுக்கு இப்போ திடீர்னு குழந்தை பாக்கியம் கிடைச்சிவிடும் இந்த வருடம் அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு வந்து திடீர்னு திருமண வாய்ப்புகளையும் கொற்று ஏற்படுத்திவிடும் ஸோ இந்த மாதிரி திடீர் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும் ஒரே ஒரு விஷயந்தான் மனக்குழப்பம் இருக்கும் ஏன்னா உங்கள் ராசியில கேது உட்கார்ந்துருக்கார் உங்களுக்கு அஷ்டம சனி இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அப்போ என்ன கொஞ்சம் ஒரு குழப்பம் ஒரு கன்ஃபியூஷன் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மையை கொடுக்குமே தவிர மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை குரு பெயர்ச்சியால் சிம்மராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு தான் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்குறார் அந்த மூன்றாம் இடம் என்பது உங்களுடைய முயற்சி ஸ்தானம் தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அப்போ மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் முயற்சி தைரியம் வீரியம் கீர்த்திகள் புகழ் இதெல்லாம் எதிர்மறை அதாவது இதுவரைக்கு தரல தரலன்ற விஷயங்கள் தந்துவிடும் அப்போ பிரயாணங்கள் ஏற்படுத்தும் மூன்றாம் இடம் என்பது சிறு தூர பிரயாணங்கள் அப்போ கொஞ்சம் தூரமாவே உங்களுக்கு ட்ராவல் கொடுக்கும் அந்த டிராவல்னால கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்கும் ஆனால் அதன் மூலியமாக அனுகூலம் ஆதாயம் உண்டு அப்போ என்ன கொஞ்சம் ஒரு வழி அந்த வழியின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு ஒப்பந்தம் கிடைக்கும் புதிய புதிய ஒப்பந்தங்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக அனுகூல ஆதாயங்கள் உண்டு ஆனால் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் பிளேஸ்ல ஒரு டிஃப்ரெண்ட் என்வாயன்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடிய தன்மை இங்க தான் உங்களுக்கு ஒரு தன்மை அதாவது ஒரு டிஃப்ரெண்ட் என்வாயன்மெண்ட் டிஃப்ரெண்ட் சுச்சுவேஷனில் ஒரு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புக்களை உருவாக்கும் அது உங்களுக்கு ஒரு புதுசாக இருக்கும் அதன் மூலமாக உங்களுக்கு பொருளாதார அனுகூலம் உண்டானா உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்குவேன் அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு கலைத்துறையில் திடீர்னு ஒப்பந்தங்கள் கொடுக்கும் ஓ திடீர்னு தான் கிடைக்கும் உங்களுக்கு நினைச்ச மாதிரி இப்படி நடக்கும் அப்படின்லாம் இல்லை இந்த வருடங்கள் திடீர் என்று எதிர்பார்க்காத சில சமயங்களில் சில பதவிகள் சில ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையும் இன்னொரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார் அஞ்சாம் இடம் என்பது இயற்கையாகிய அந்த இறைவன் உங்களுக்குள்ள அந்த இறைவனுடைய அனுகிரகம் உண்டு இறைவனை கெட் பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த வருடம் அதாவது கடவுளினுடைய அனுகிரகம் இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் குரு ரைடு டைரெக்டாக அஞ்சாம் இடத்தை பார்க்குறார் அஞ்சாம் இடம் என்பது பதவி பதவி கிடைக்கும் திடீரென்று பதவி கிடைக்கும் பதவி அதாவது பதவி கிடைக்கல கிடைக்கலன்றவங்களுக்கு பதவி கிடைச்சிரும் அஞ்சாம் இடம் என்பது என்ன உங்களுடைய பூர்வீகம் பூர்வீகத்தின் மூலமாக உங்கள் உங்களுடைய தகப்பன் அல்லது உங்களுடைய தாத்தா வகையான அவங்களுடைய அனுகூலத்தின் அடிப்படையில் இந்த வருடம் உங்களுக்கு நல்லது நடக்கும் பூர்வீகம் பூர்வீகத்தில் இருக்கக்கூடியவர்கள் முன்னோர்களினுடைய அனுகூலங்கள்ங்கிறது கிடைக்கும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் அதாவது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் அல்லது பூர்வீகத்தினுடைய தன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மராசினருக்கு அமையும் குழந்தைகளால் நன்மைகள் நடக்கும் குழந்தைகளால் அனுகூலம் உண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சாலே போதும் நமக்கு சந்தோஷம் ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஒரு மூணு வருடங்கள் நான்கு வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்து இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த வருடம் அதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் அதில் எந்த மாற்று கருத்தில் எல்லாம் இருக்கு சார் சொத்து இருக்கு சுகம் இருக்கு எல்லா விஷயத்திலும் இருக்கு அந்த குழந்தை பாக்கியம் மட்டும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஒரு வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அதன் மூலமாக மனமகிழ்ச்சி சந்தோஷம் அந்த சந்தோஷம் எங்க வருது இதன் மூலமாக சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும் இதில் மாற்று கருத்து என்பது இல்லை குழந்தைகள் நன்றாக படிக்க போகிறாங்க என்ன கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் இந்த கோர்ஸ் படிக்கலாமா அந்த கோர்ஸ் படிக்கலாமா இதுக்கு போகலாமா அதுக்கு போகலாமா என்கின்ற மன அழுத்தங்கள் மன பிரஷர் அப்படிங்கிறது இருக்கும் இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷரோடவே பார்ப்பாங்க வேலை பார்ப்பாங்க அதாயிருமா இதாயிருமா இது நடந்துருமா அது நடந்துருமா இந்த டென்ஷனோடவே இருப்பாங்க ஆனால் ஒன்றும் ஆக போகிறதில்லை நீங்கள் டென்ஷன் வேண்டிய அவசியம் இல்லை ஆனா அந்த மனம் என்கின்ற தன்மை ஏன்னா உங்களுக்கு அஸ்டமிஷன் நடக்குது அல்லவா அப்ப மனம் திருத்தி இருக்காது ஒரு குளறுபடியாகவே இருக்கும் கிடைக்குமா கிடைக்காது என்கின்ற பயம் அந்த ப்ரெஷர் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம் மனதை சந்தோஷமாக வைத்து கொள்ளுங்கள் மனதை பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த வருஷம் நான் சொல்லக்கூடியது என்ன நல்லது நடப்பது நன்று கடவுளினுடைய அனுகிரகம் உண்டு குலதெய்வத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ளுங்கள் இஷ்ட தெய்வத்தை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் எல்லாமே சக்சஸ் நடக்கும் குரு என்கின்ற அந்த இயற்கை சுப கிரகம் அந்த குரு என்கின்ற ஒரு கிரகம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் பதினோராம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கு யார் நன்மை செய்கிறாங்களோ இல்லையோ குருவால் நன்மை பெரிய மனிதர்களால் நன்மை உங்களுடைய அதாவது உங்களுடைய முன்னோர்களால் உங்களுக்கு நன்மை தாய் தகப்பன் மூலமாக நன்மைகள் ஸோ இப்படி பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு தாய் தகப்பனை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் தாய் தகப்பனை வருத்தப்படாமல் பார்த்து கொள்ளுங்கள் தாய் தந்தையனுடைய ஆசீர்வாதத்தை வாங்குங்க எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் எங்க கவனத்தோட இருக்கணும்னா அந்த கடன் விஷயத்துல மட்டும் ஏன்னா ஆறுக்குரியவன் எட்டில் போய் சனி பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை சனியால் சில பாதகங்கள் உண்டு எந்த பாதகங்கள் கடன் விஷயத்துல கவனமாக எடுத்துக்குங்க கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போக கூடாது யாரையும் நம்பி பணத்தை போற்றாதீங்க ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பாக்குது ரெண்டாம் இடம் பணம் வரும் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் கவனம் யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க எந்த டாக்குமெண்ட் இடத்த வாங்கினாலும் நிலத்தை வாங்கினாலும் எது வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பாருங்கள் ஏன்னா மனதை மறைத்து சில விஷயங்களை செய்து விட்டு அதுக்கப்புறம் யோசிப்பீங்க ஸோ இதில் மட்டும் கவனமாக இருக்குங்க கொஞ்சம் ஹெல்த்து விஷயத்திலும் எச் அக்கறை எடுத்துக்குங்க ஏன்னா ஆறு எட்டில் போய் போயிருக்காந்திருக்காரில் ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு குடும்பத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது அதாவது விட்டு கொடுத்தல ஏன்னா சரி பார்க்குற குடும்பஸ்தானத்தை ஸோ அதனால் மட்டும் நீங்க இந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தில் இருந்தாலே போதும் மற்றபடி இந்த குரு பயிற்சியால் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அனுகூலம் ஆதாயம்தான் அதே குரு ஏழாம் இடத்தை பார்க்குற திருமணஸ்தானத்தை பார்க்குற அஷ்டம சனியாக இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு திருமணம் நடக்கக்கூடிய அம்சங்களையும் சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்திவிடும் சார் ராகு வந்து ஏழாம் இடத்துல உட்கார்றாரு பயம் ஒரு ஒரு மாதிரியான ஒரு பயம் வரும் அல்லவா ஒரு பாம்பு கிரகம் இருக்குது கொஞ்சம் எச்சரிக்கை இருக்கணும் ஆனால் குரு பார்த்து புனிதப்படுத்துவார் அதனால் பெரிய விஷயங்கள் உள்ள விட்டு கொடுத்தல் குடும்பஸ்தானத்தில் அதாவது திருமணஸ்தானத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் ராகு வந்து இருக்கின்ற காரணத்தால் ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம்ங்கிறதுனால அந்த இடத்துல இருக்கிறதுனால ஒரு பயம்ங்கிறது இருக்கும் ஆனால் குரு பார்க்குறார் அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை பெரிய கெடுதல்கள் என்பது இல்லை குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரிசையோடு செய்யணும் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும் மனம் என்கின்ற தன்மை மனதை பாசிட்டிவா வச்சுக்கோங்க சிவராசி என்பவர்களுக்கு ஒன்றும் நடக்கப் போவதில்லை குருவால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எட்டுக்குரியவன் பதினொன்று இருக்கும் போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய கெடுபலன்கள் நடக்கும் நடக்கும் நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த கெடுபலன்கள் மூலமாக கெடுதல்கள் மூலமாகவே உங்களுக்கு நன்மைகள் எதிர்ப்பு கொடுத்துட்டு இருந்தவனாலேயே நீங்கள் அடுத்த நிலைக்கு போக போகிறீங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்க மூலயமாகவே நீங்கள் நீங்கள் யாருங்கிறது வெளியில் காமிக்க போகிறீங்க ஸோ இதனால் சில பாசிட்டிவ்ங்கிறது உண்டு உயர்வு உண்டு சிம்மராசி என்பர்கள் குரு பயிற்சியால் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய சில நன்மைகள் அனுபவிக்கக்கூடிய எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும்ங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் உங்க ஜாதகத்தில் குரு பகவான் எப்படி இருக்கார் எந்த தன்மையில் இருக்கார் ஆட்சி பலம் உச்ச பலம் மூல திரிகோண பலம் பெற்றிருக்காரா இல்ல நீச்சமாக இருக்காரா அஸ்தங்கமாக இருக்கா பகை கிரகத்தோடு சேர்ந்திருக்கா நட்பு வீட்டில் இருக்கா மற்ற கிரகங்களின் தன்மை எப்படி இருக்கு எந்த டிகிரியில் அமைந்திருக்கு இப்ப நடப்பு தசாநாதன் புத்திநாதன் கோ என்ன தன்மையில் இருக்கார் என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழில் செய்யலாம் என்ன படிப்பு படிக்கலாம் என்ன படிப்பு படித்தால் நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ நான் வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலியமாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்முடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர்வு பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் உங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர் தற்போது வசிக்கும் பெயர் இடத்தை குறிப்பிட்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் அதாவது நல்ல நிகழ்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்